திருப்பதி திருமலை ஸ்ரீனிவாச பெருமாளை போய் இப்போ நம்ம தரிசிக்கலாங்க.
திருப்பதி வெங்கடாஜலபதி என்ன உயரத்துல அங்க என்ன அழகு தோற்றத்துடன் இருக்காரோ அதே அழகு தோற்றத்துடன் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இது வந்து ஈரோடு மாவட்டத்துடைய தென் திருப்பதியாகவும் இங்க வந்து மக்கள் நிறைய பேர் வழிபாடு செய்யறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி சென்று வந்த பலாபலன் இங்க நம்மளுக்கு சஞ்சீவ மலைக்கு வந்து சென்றால் கிடைக்குங்கிற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்க போக போறோம்னா ஈரோட்டின் திருப்பதினு சொல்லப்படக்கூடிய சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு போக போறோங்க. திருப்பதிக்கு இணையான தலமா இந்த சஞ்சீவிராய பெருமாள் கோயில் போற்றப்படுதுங்க. இந்த சஞ்சீவிராய பெருமாள் கோயில் ஈரோட்டின் திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. திருப்பதி போக முடியாதவங்க எல்லாம் ஈரோட்டின் திருப்பதியான இந்த சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு வரலாங்க. இந்த வீடியோல இந்த சஞ்சீவிராயன் மலையில இருக்கிற சஞ்சீவிராய பெருமாள் கோயிலை பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா காமிக்குங்க. இதை கூட இருக்கிற தமிழரசன் ஃப்ரெண்டுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சத்தியமங்கலத்திலிருந்து அத்தானி போற வழியில 28 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்குதுங்க தண்ணீர் பந்தல். தண்ணீர் பந்தல்ல இருந்து 11 கிலோமீட்டர் தூரத்துல சஞ்சீவிராயன் மலை, அதாவது ஈரோட்டின் திருப்பதினு சொல்லப்படக்கூடிய சஞ்சீவிராய பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் பந்தல் பஸ் ஸ்டாப்ல சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு போறதுக்கான வே போர்டு வச்சிருக்கிறாங்க. அந்த வழியை நம்ம உள்ள போனோம்னா கிட்டத்தட்ட 10லிருந்து 11 கிலோமீட்டர் தூரத்துல சஞ்சீவிராய பெருமாள் கோயிலை நம்ம ரீச் பண்ணிடலாங்க. தண்ணீர் பந்தல்லிருந்து லெஃப்ட் எடுத்து உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்திலேயே திரும்பவும் சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு போகிறக்கான வேபோர்டு வச்சுருப்பாங்க. அது வழியாக உள்ளே போகணுங்க. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கான வேபோர்டு இருக்குதுங்க. அந்த வழியாக உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்திலேயே சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு போயிடலாங்க. இங்கேருந்து பார்த்தாவே பெருமாள் கோயில் தெரியுதுங்க. அங்கே தெரியுறது தாங்க சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுங்க. ஈரோட்டின் திருப்பதின்னு சொல்லப்படக்கூடிய சஞ்சீவிராயன் மலைக்கு வந்தாச்சுங்க. இனி போய் நாம சஞ்சீவிராயன் மலையில் இருக்கிற சஞ்சீவிராய பெருமாளை தரிசனம் பண்ணலாங்க. அடிவாரத்துல மலையேற இடத்துலயே சஞ்சீவி ஆஞ்சநேயர் நமக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாருங்க. இந்த சஞ்சீவி ஆஞ்சநேயரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாம மலையேறுறோங்க. ஆஞ்சநேயரை கும்பிட்டு கொஞ்சம் படியேறி வந்தீங்கன்னா இந்த இடத்துல கிருஷ்ணர் இருக்கிறாருங்க. கிருஷ்ணரை வணங்கிட்டு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் கருடாழ்வார் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. கருடாழ்வாரையும் தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு போக போகிறோங்க. சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வனக்கால பைரவர் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. இந்த வனக்கால பைரவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சஞ்சீவிராய பெருமாளை போய் தரிசனம் பண்ணலாங்க. வனக்கால பைரவரையும் தரிசனம் பண்ணிட்டு இப்போ நாம சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்குள்ளே போக போகிறோங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா இங்கே சஞ்சீவிராய பெருமாள் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சனையுமே லெஃப்ட் சைடில் விநாயகர் பெருமாள் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கிற மற்ற சன்னதிகளை போய் தரிசனம் பண்ணுறோங்க.
சர்வநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா, சஞ்சீவராயமூர்த்திக்கு கோவிந்தா கோவிந்தா. நமது ஆலயம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அத்தானி வட்டம் பெருமுகை கிராமத்துல சஞ்சீவமலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த புண்ணியவதியில எம்பெருமான் நாராயணமூர்த்தி சஞ்சீவராய பெருமாளாக அவதரித்திருக்கிறார். இந்த சஞ்சீவராய பெருமாள் தோன்றிய காலம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அணைந்ததே. பொழுது ராமாயண போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராமாயணத்துல ஆஞ்சநேய பகவான் வந்து சஞ்சீவ மலையை தூக்கி சென்றார் இல்லைங்களா? அந்த தூக்கி சென்று அங்க இருக்கக்கூடிய அனைவரும் காப்பாத்தி விட்டு இரண்டாவது அந்த மலையை மறுபடியும் இருந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுன்ற நோக்கத்துக்காக வைத்துட்டு மறுபடியும் சீக்கிரம் வந்து நம்ம போர்ல கலந்துன்ற நோக்கத்துக்காக வேகமா சென்றார். அப்படி வேகமா செல்லும் பொழுது அவர் கொண்ட சென்ற மலையிலிருந்து விழுந்த சிறு குன்று தான் இந்த சஞ்சீவ மலை. இந்த கொங்கு மண்டலத்திலே விழுந்த குன்று தான் இந்த சஞ்சீவ மலையாக போற்றப்படுகிறது. இது எப்படி மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா, முன்னொரு காலத்துல நம்முடைய முன்னோர்களுடைய கனவுல தோன்றி ஆஞ்சநேயர் பகவான் கனவுல தோன்றி இந்த மாதிரி நான் அந்த மலையிலிருந்து விழுந்து இங்க நான் இருக்கேன், எனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னதுனால முன்னோர்கள் வந்து எப்படி வழிபாடு செய்வதுன்னு தெரியாம இந்த குன்றை வந்து ராமமிட்டு வழிபாடு செஞ்சாங்க. அது நீங்க மூலவருடைய மேற்பகுதியில பாத்தீங்கன்னா அந்த ராமம் தெரியும். சுவாமி மூலவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த விழுந்த குன்று, சுவாமியை ஆலயத்தை சுற்றி வலம் வரும் பொழுது அந்த குன்று தெரியும். அந்த குன்றுல வந்து நம்ம முன்னோர்கள் போட்ட ராமம் தான் இன்னமும் அந்த இடத்துல வந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் செய்வதா இருந்தாலும் முதல்வர்கள் வந்து அந்த குன்றுக்கு செய்துவிட்டு தான் இரண்டாவது மூர்த்தங்களுக்கு வந்து சிறப்பு பூஜை புனஸ்காரமானது நடைபெறும். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் முன்னோர்கள் எப்படி வழிபாடு செஞ்சாங்களோ அதை நம்ம தொன்று தொட்டு பாரம்பரியமா கொண்டு போகணுங்கிறதுக்காக அந்த வழிபாட்டு முறை இன்னும் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா, ஆஞ்சநேய பகவான் வந்து கீழே இருப்பாரு. மலையை தூக்கிட்டு எப்படி மலையை தூக்கி சென்றாரோ அதனுடைய காட்சி கீழே வடிவில் இருக்கும். அப்படியே மேல வந்தோம்னா முதல்ல வந்து விநாயகர், விஸ்வசேனர் அடிப்படையில வந்து விநாயகர் இருப்பாரு. விநாயகரை தரிசனம் செய்துட்டு இரண்டாவதாக காமதேனு. காமதேனு வந்து பசு, பாட்டுல இருந்து பால் குடிக்கிற மாதிரி காமதேனீஸ்வரர் கோயில் எப்படி இருக்கோ காமதேனை வழிபாடு செய்யணும். காமதேனுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆலய தலவிருட்சம். தலவிருட்சம்னு பாத்தீங்கன்னா வில்வ மரம். வில்வ மரம் வந்து நமது ஆலயத்தில் தலவிருட்சமாக இருக்கு. இரண்டாவதா பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து வழிபாடு செய்யணும். அந்த ஆஞ்சநேயர் தான் வந்து முன்காலத்துல இருந்து நம்ம இன்னமும் பூஜை புனஸ்காரங்களை ஈடுபட்டு இருக்கோம், பண்ணி கொண்டு இருக்கிறோம். இரண்டாவது பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்யறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாராயணர், இவங்களா கோஷ்டமூர்த்தியா இருக்கிறாங்க. தன்வந்திரி நமஸ்காரம் பண்ணிட்டு இங்க விஷ்ணு துர்க்கை நமஸ்காரம் பண்ணிட்டு உள்ள வந்தோம்னா கருடாழ்வார், கருடாழ்வார் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோம்னா எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா சஞ்சீவிராய பெருமாளை காட்சியளிக்கிறாரு. எதற்காக அந்த ராமத்தை விட்டு இப்ப மூர்த்தங்களை வச்சாங்கன்னா, நமது முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராமத்தை விட்டு மட்டும் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம், உருவ வழிபாடு இல்லையே அப்படிங்கிறதுக்காக என்ன செய்தார்கள்னா உருவ வழிபாடு செய்தார்கள். உருவத்தை எப்படி வழிபாடு செய்யணும்னா ஸ்ரீதேவி பூதேவி சமேத சஞ்சீவிராய பெருமாளெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி உருவத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சாங்க. தொன்று தொட்டு இந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரும் பொழுது இப்பொழுது வந்து மேல் தளத்துல பாத்தீங்கன்னா மாட கோயில் மாதிரி கட்டி மேல் தளத்துல பத்மாவதி அம்பிகா சமேத Tirumala Tirupati சீனிவாச பெருமாளை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. எதற்காக சீனிவாச பெருமாளை இந்த மலையில பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இங்கிருந்து திருப்பதி சென்று தரிசனம் செய்ய முடியாம இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இங்க வந்தா, நமது ஆலயத்துக்கு வந்தா ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் செய்து கொண்டு போகணுங்கிறதுக்காகவும், இரண்டாவது கனவிலே தோன்றி ஸ்ரீனிவாச மூர்த்தி நான் இங்கதான் இருக்கேன், எனக்கும் இங்கேயே நீங்க கோயில் அமைச்சு பூஜை புனஸ்காரம் செய்து வந்து இருக்கணுங்கிறது முன்னொரு காலத்துல சொன்னதாகவும் இங்க வந்து Tirumala Tirupati ஸ்ரீனிவாச வெங்கடாஜலபதி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப விசேஷமான சன்னதி. அதற்கு அப்பால் மலை மேல பாத்தீங்கன்னா நவகிரகங்கள், 9 நவகிரகங்களும் 9 திசையை நோக்கி இருந்தவாறு எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா 9 நவகிரகங்களும் வந்து ஒட்டுக்கா இருப்பாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி சன்னதியா இருப்பாங்க. தனித்தனி சன்னதியான மலை ஏறும் பொழுது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது என்று தனித்தனி சன்னதியா இருப்பாங்க. தனித்தனியா நாம சென்று தரிசனம் செய்யலாம். இரண்டாவதாக பாத்தீங்கன்னா மலை மேல உக்ர நரசிம்மர் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. உக்ர நரசிம்மர் எதற்காக பிரதிஷ்டை பண்ணிருக்காங்கன்னா, அனைவரும் அறிந்ததே. உக்ர நரசிம்மர் வந்து எதற்காக தோன்றாங்கன்னா தன்னுடைய பக்த பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய பக்தன் குரலுக்காக ஓடி வந்தார். அதனாலேயே வந்து அவர் வந்து உக்ர நரசிம்மர் அவதாரம் எடுத்து தன் தந்த பக்தருடைய தந்தையை கொய்த அந்த புராண கதையை எடுத்துரைப்பதற்காக இங்க வந்து உக்ர நரசிம்மர் அந்த உக்ர கோலத்திலே இருக்கிறார். அந்த உக்ர கோலத்தை சாந்தப்படுத்துவதற்காக அவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சாந்தப்படுத்துறதுக்காக சரபேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருவார். சரபேஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 2 ஆலயம் தான் உள்ளது. ஒண்ணு திருச்சி மாவட்டத்துல ஒண்ணு, இன்னொன்னு கொங்கு மண்டலத்துல நமது ஆலயத்தில் மட்டும் தான் சரபேஸ்வரர் உள்ளார். சரபேஸ்வரர் எதற்காக உள்ளார்னா உக்ர நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்காக உள்ளார். இரண்டாவது மலை உச்சியில பாத்தீங்கன்னா ராமானுஜர் இருப்பார். ராமானுஜர் வந்து இந்த வழியை கடந்து வந்ததுனால ராமானுஜர் வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணி மலை உச்சி வரைக்கும் சென்று வரணும். மக்கள் ராமானுஜர் நடந்து வந்த பாதை வழிபாடு செஞ்சு வரணும். அவருடைய காலங்காலமா அவருடைய என்ன நடைமுறை சொல்லி கொடுத்துட்டு போனாரோ அதை பின்பற்றணுங்கிறதுக்காக ராமானுஜரை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம
ஹயக்ரீவர் தாங்க கல்வி கடவுள் அப்படின்னு போற்றப்படுறாருங்க. குழந்தைகள் ஹயக்ரீவரை வழிபட்டாங்கன்னா நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஹயக்ரீவர் வீட்டு இருக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்றுங்க. இவர் தாங்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத சஞ்சீவிராய பெருமாள் உற்சவமூர்த்திங்க. சஞ்சீவிராய பெருமாள் சன்னதிக்கு நேர் எதிரில் சின்னதாக தீபஸ்தம்பம் இருக்குதுங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பங்க. எல்லா கோயில்லையுமே முன்னாடி வாசல்ல பெருசாக இருக்குங்க. இந்த சஞ்சீவிராயன் பெருமாள் கோயிலில் சன்னதிக்கு நேர் எதிரில் சின்னதாக அழகாக இருக்குதுங்க.
இப்போ நாம சஞ்சீவிராய பெருமாளை தரிசனம் பண்ணியாச்சுங்க. சஞ்சீவிராய பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு சஞ்சீவிராய பெருமாள் மலைக்கு மேலே மாட கோயிலாக அமைஞ்சிருக்கிற திருப்பதி வெங்கடாச்சலபதியை போய் தரிசனம் பண்ணலாங்க. அதுதாங்க ஈரோட்டின் திருப்பதியாக அழைக்கப்படுதுங்க. சஞ்சீவிராய பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இப்போ நாம திருப்பதி வெங்கடாச்சலபதியை தரிசனம் பண்ண போகிறோங்க. இதுதாங்க ஈரோட்டின் திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த இடத்துலயே திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு போகிறக்கான வேபோர்டு வச்சிருக்கிறாங்க. திருப்பதி திருமலை ஸ்ரீனிவாச பெருமாளை போய் இப்போ நாம தரிசிக்கலாங்க. மேலே வந்தனையுமே இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுற இந்த விமானம் வந்து சஞ்சீவிராய பெருமாளோட விமானங்க. இந்த விமானத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம மேலே போய் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணலாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மிகப்பெரிய பாறை தாங்க சஞ்சீவிராய பெருமாள் கோயிலோட மூலவராக இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படிப்பட்ட ஒரு பாறையை மூலவராக கொண்ட கோயில் இங்கே மட்டும்தாங்க இருக்குது, வேற எங்கேயும் கிடையாதுங்க. இப்போ நாம மெயின் பிக்சரை பார்க்க போகிறோங்க. திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஈரோட்டின் திருப்பதின்னு சொல்லப்படக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதியை இப்போ நாம தரிசிக்கிறோங்க. மேலே வந்தோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பச்சை பசேல்னு இருக்குதுன்னு பாருங்க. சுற்றியும் எல்லாம் தென்னந்தோப்புங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இதுதாங்க திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுங்க. ஈரோட்டின் திருப்பதின்னு அழைக்கப்படக்கூடிய ஏழுமலையான் கோயிலுங்க. இவர்தாங்க சஞ்சீவிராய பெருமாள் கோயிலில் இருக்கிற திருப்பதி ஏழுமலையானுங்க. ஈரோட்டின் திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சாமிங்க. திருப்பதி போய் நீங்கள் தரிசனம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து சஞ்சீவிராய மலையில் இருக்கிற இந்த ஈரோடு திருப்பதியில் வந்து தரிசனம் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு கிடைக்குங்க. திருப்பதியில் பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே அமைப்பில் தாங்க இங்கே வந்து பெருமாளை அமைச்சிருக்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போது உக்ர நரசிம்மரை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோங்க. அங்கே தெரிகிற மேற்கு தொடர்ச்சி மலைகள் எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி இயற்கை அழகை ரசிச்சுட்டு நம்ம வந்து இப்போது உக்ர நரசிம்மரை தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாங்க. ஈரோட்டின் திருப்பதின்னு சொல்லப்படக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்தோம்னா ஆப்போசிட்ல இருக்கிற இந்த ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் தாங்க பிரம்மா கோயில் வந்து இருக்குதுங்க. பிரம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு நவகிரகங்களையும் தரிசனம் பண்ணிட்டு மேலே போனோம்னா உக்ர நரசிம்மர், சரபேஸ்வரர், ராமானுஜரோட கோயில் எல்லாம் இருக்குதுங்க. அதையெல்லாம் நம்ம இப்போ போய் தரிசனம் பண்ணலாங்க. இந்த பாருங்க, இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் இப்போ நம்ம போக போகிறோங்க.
செமையாக இருக்குதுங்க இந்த பிளேஸு. இன்னமும் இந்த கோயில் வந்து வெளி உலகத்துக்கு பெரிய அளவில் தெரிய வராமல் இருக்குதுங்க. எல்லாருமே கண்டிப்பாக வர வேண்டிய கோயிலுங்க இந்த சஞ்சீவிராய பெருமாள் கோயில். இங்கே வந்தீங்கன்னா சஞ்சீவிராய பெருமாள், திருப்பதி வெங்கடாச்சலபதி, பிரம்மா, உக்ர நரசிம்மர் எல்லாத்தையுமே நம்ம வந்து தரிசிக்கலாங்க. இப்போ வந்து நாம பிரம்மாவை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. இந்த மாதிரி ஒரு மலையை நாம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. மலை ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே தென்னை மரங்க. இப்போ நாம பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. அங்கே தெரியுறதாங்க பிரம்மாவோட கோயிலுங்க. இந்த சஞ்சீவிராய மலையில படைப்பு கடவுளான பிரம்மாவும் தனி சன்னதியில தரிசனம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்புங்க. நம்மளை எல்லாம் படைச்சு நம்ம தலையெழுத்தை எழுதி இந்த பூலோகத்துக்கு அனுப்புறதே இந்த பிரம்மா தாங்க. பிரம்மாவை எல்லாரும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிக்கோங்க. பிரம்மா சன்னதியிலிருந்து மேலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாறை வந்து தெரியுங்க. இதுதாங்க திருக்கோடி பாறை. கார்த்திகை தீபத்துக்கு புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் இந்த பாறையில தாங்க தீபம் ஏத்துறாங்க. பிரம்மாவை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் இப்போ நாம அந்த இடத்துக்கு தாங்க போக போகிறோம். பிரம்மா சன்னதியிலிருந்து பார்க்கும்போது இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குதுங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியோட விமானம், பின்னாடி தெரிகிற மேற்கு தொடர்ச்சி மலைகள், பக்கத்துலேயே தெரிகிற அந்த தென்னந்தோப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. பிரம்மா சன்னதிக்கு போயிட்டு திரும்பவும் அதே வழியில் வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போகிற இந்த பாதையில் போனீங்கன்னா தாங்க மேலே இருக்கிற உக்ர நரசிம்மரை நம்ம போய் தரிசனம் பண்ணலாங்க. உக்ர நரசிம்மருக்கு ஆப்போசிட்டில் சரபேஸ்வரரும் இங்கே வீட்டிருக்கிறாருங்க. உக்ர நரசிம்மர் கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தனித்தனி சன்னதியில் நவகிரகங்கள் வந்து வீட்டிருக்கிறாங்க. மற்ற பக்கமெல்லாம் ஒரே இடத்துல நவகிரகங்கள் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரே இடத்துல இல்லாமல் போகிற வழியெல்லாம் தனித்தனி சன்னதியில் ஒவ்வொரு கிரகங்கள் வீட்டிருக்கிறாங்க. செவ்வாய் பகவானை தரிசனம் பண்ணவங்க இப்போ வந்து குரு பகவானை தரிசனம் பண்ணுறவங்க. ஆனால் இது செம பிளேஸுங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சுக்கிரன் இருக்கிறாருங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போனால் சனீஸ்வரர் இருக்கிறாருங்க இங்கே.
சனீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் இந்த வழியாக போனோம்னா ராகு கேதுவெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு உக்ர நரசிம்மரை தரிசனம் பண்ணலாங்க. நம்ம பிரம்மா சன்னதியிலிருந்து பார்த்த திருக்கோடி பாறை அதாங்க. இந்த பாறையில தாங்க தீபம் ஏற்றுவாங்க. உக்ர நரசிம்மர் சன்னதிக்கு வந்தாச்சுங்க. மிகப்பெரிய அளவில் இங்கே உக்ர நரசிம்மர் தரிசனம் கொடுக்குறாருங்க நமக்கு. உக்ர நரசிம்மர் சன்னதிக்கு நேர் எதிரில் சரபேஸ்வரரும் வீட்டிருக்கிறாருங்க. மலையுச்சியில் இருக்கிற உக்ர நரசிம்மருங்க. நரசிம்மருக்கு பக்கத்திலேயே பிரகலாதனும் இருக்கிறாருங்க இங்க. இந்த உக்ர நரசிம்மர் சன்னதி நம்மளோட சாபங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சன்னதியா இருக்குதுங்க. ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், ஸ்ரீ தோஷம், பித்ரு தோஷம் இது எல்லாமே வந்து இங்க உக்ர நரசிம்மரை வழிபடுறங்காட்டி நீங்குதுங்க. அதுக்கான யாகங்களும் வந்து இங்க நடக்குதுங்க. இங்க வந்து என்னென்ன யாகம் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பத்தி ஒரு போர்டும் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி யாகத்துல கலந்துக்கிறதுக்கு நம்ம வந்து முன்பணமா 101 தேவஸ்தானத்துல செலுத்தணுங்க. இந்த யாகத்துல நம்ம கலந்துக்கிறங்காட்டி என்னென்ன பலனெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா தோஷங்களும் நீங்குங்க. நீண்ட காலம் தடைப்பட்ட திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. தீராத வியாதிகள் தீருங்க, கடன் தொல்லை தீருங்க, குழந்தை பேரு கிடைக்கும், கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா இருப்பாங்க, தொழில் முன்னேறும், கல்வி, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சஞ்சீவிராயன் மலையில ஈரோட்டின் திருப்பதின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மலையில் இருக்கக்கூடிய உக்ர நரசிம்மர் கோயிலில் நடக்கிற யாகத்துல வந்து கலந்துக்கோங்க. உக்ர நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா ராமானுஜர் கோயிலுக்கு போற வழின்னு ஒரு போர்டு இருக்குங்க. அது வழியா போனீங்கன்னா ராமானுஜரையும் நம்ம போய் தரிசனம் பண்ணலாங்க. இந்த கோயில்ல ராமானுஜரும் வந்து வழிபட்டிருக்கிறாருங்க. அதனாலதான் ராமானுஜருக்கு தனி சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. அடியாருக்கும் அடியாரான ராமானுஜர் தாங்க மலையோட உச்சியில வீட்டிருக்கிறாருங்க. சஞ்சீவிராயன் மலையோட உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவ், சூப்பரா இருக்குதுங்க. இங்க பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகள் எப்படி தெரியுதுன்னு. இந்த இயற்கை அழகை ரசிச்சுட்டு அப்படியே போய் நம்ம அடியாருக்கும் அடியாரான ராமானுஜரை தரிசனம் பண்ணலாங்க. அங்கதாங்க ராமானுஜர் வீட்டிருக்கிறாருங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா பச்சை பசேல்னு இருக்குதுங்க. எல்லாமே தென்னந்தோப்புங்க. இந்தா ராமானுஜரை தரிசனம் பண்ண போறோங்க.
ராமானுஜரை தரிசனம் பண்ணியாச்சுங்க. வைணவத்துல மிக முக்கியமா போற்றப்படக்கூடியவர் இந்த ராமானுஜருங்க. சஞ்சீவிராய பெருமாள் கோயிலோட ரைட் சைடில் இந்த மலையில பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தரோட சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க.
வச்சிருக்காங்க. நமது ஆலயத்தில் சிறப்பு விழா பூஜைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏகாதசியில வரக்கூடிய மாதத்துல வரக்கூடிய 2 ஏகாதசிகளுக்கும் மூலவஸ்தானத்துக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். திருவோண நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா மாதந்தோறும் நடைபெறும் திருவோண நட்சத்திரத்துக்கு ஸ்ரீனிவாச மூர்த்திக்கு திருமஞ்சம் நடைபெறும். இரண்டாவது பாத்தீங்கன்னா மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா ஆஞ்சநேய பகவானுக்கு வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். இரண்டாவதுக்காக பாத்தீங்கன்னா தன்வந்திரி இருக்காரு. தன்வந்திரி எதுக்காக வச்சிருக்காங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உடல் நலத்திற்கு நோய் தீர்க்கக்கூடிய தன்வந்திரி பகவான் அவதாரம் எடுத்தார். அந்த நோய் நொடியெல்லாம் தீர்க்கங்கிறதுக்காக தன்வந்திரி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இங்க தன்வந்திரி பூஜை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரதோஷ காலங்கள்ல தன்வந்திரி பூஜை நடைபெறும். விசேஷமா நமது ஆலயத்தில் நடைபெற பூஜை பாத்தீங்கன்னா சத்தியநாராயண பூஜையில மலையை சுத்தி சாமி கிரிவலம் வருவாங்க. கிரிவலம் எதுக்காக வராங்கன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமி திதியில வந்து இங்க சத்தியநாராயண பூஜை செய்வோம். சத்தியநாராயண பூஜை முடிச்சு சுவாமி கிரிவலம் வந்து விசேஷ பூஜை அடையும். இரண்டாவது பாத்தீங்கன்னா நரசிம்மருக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் சதுர்தசி திதியில வந்து உக்ர நரசிம்மருக்கு சிறப்பு யாகம் நடைபெற்று, எதற்காக சிறப்பு யாகம் நடைபெறுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கிறதுக்காக. பித்ருதோஷத்தை வந்து யார் நீக்குவான்னு பாத்தீங்கன்னா பிரகலாதன் கதையில வரும். பிரகலாதனுக்கு வந்து பித்ருதோஷம் ஏற்பட்டதற்காக பித்ருதோஷத்தை நீங்க வேணும்னு சொல்லி அருள் புரிஞ்சார் நரசிம்மர். நம்மளுக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷத்தை நீங்களுக்காக நம்ம வந்து ஆலயத்துல இருந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நான் உக்ர நரசிம்மரை பிரதிஷ்டை பண்ணி மாதந்தோறும் அவருக்கு சிறப்பு யாகம் நடிச்சு சிறப்பு பூஜை நடைபெறுது. இந்த வனத்தை பாதுகாக்கிறதுக்காக வெளியே பாத்தீங்கன்னா வன கால பைரவன் வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. எதற்காகனா இந்த வனத்துக்கு வந்து பாதுகாவலா இருக்கணும். ரெண்டாவது வரக்கூடிய வாகன வஸ்துகளுக்கு வந்து எந்த ஒரு துன்பும் இடையூறு இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஃபாரஸ்ட் ஓரமா இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வனக்கால பைரவர் இந்த மலைக்கு வந்து காவலா வச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பு. அனைவரும் வந்து இறைவனை வந்து தரிசனம் செய்து எம்பெருமான் நாராயணனோட அருளாட்சி பெற்று சிறப்புடன் வாழ அனைவரும் அன்புடன் கண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி.
ஈரோட்டின் திருப்பதின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சஞ்சீவிராயன் மலையில தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம கிளம்ப போறோங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவே அருமையா இருந்துச்சுங்க. திருப்பதி போக முடியாதவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு தாராளமா வரலாங்க. திருப்பதி போனா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் சஞ்சீவிராயன் மலையில வந்து தரிசனம் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்குங்க. அது போக மலை மேல இருக்கிற உக்ர நரசிம்மர் கோயில்ல போய் வழிபட்டீங்கன்னா முன்னோர்கள் சாபம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அங்க நடக்கிற யாக பூஜையில கலந்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் வெளி உலகத்துக்கு இன்னும் தெரிய வராமல் இருக்குதுங்க. இன்னமும் வெளி உலகத்துக்கு நிறைய தெரிய வந்துச்சுன்னா இங்க பக்தர்களும் அதிக அளவுல வருவாங்க, பெருமாளோட புகழும் வந்து பரவுங்க. அதனால இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா பௌர்ணமிக்கு கிரிவலம் இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு பெருமாள் கோயில்ல இங்க மட்டும்தாங்க கிரிவலம் நடக்குது. வேற எந்த ஒரு பெருமாள் கோயில்ல கிரிவலம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலீங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயிலுக்கு வந்து பெருசாக பஸ் ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுங்க. உங்கள் சொந்த வண்டியில் வந்துக்கிட்டீங்கன்னா தாங்க இந்த கோயிலுக்கு வர்றது ஈஸிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30லேருந்து மதியானம் 1 o'clock வரைக்கும் இருக்குங்க. சாயந்தரம் 4 o'clockலேருந்து 7:30 வரைக்கும் கோயில் வந்து ஓப்பனில் இருக்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஃபுல் டே கோயில் ஓப்பனில் தாங்க இருக்கும். சனிக்கிழமை ஃபுல் டே அன்னதானமும் நடக்குதுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த கோயில் உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. புதுசாக இந்த கோயிலுக்கு வர்றீங்கன்னாலும் நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே இந்த கோயிலுக்கு எப்படி வரணுங்கிற ரூட்டெல்லாம் சொல்லியிருப்பேங்க. அதை பார்த்து இந்த கோயிலுக்கு வந்துக்கோங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம திரும்பவும் வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.